ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி உங்கள் windows கம்ப்யூட்டரில் ஒரு invisible folder அல்லது ஒரு secret folder create பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது உங்கள் கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மற்றவங்க கிட்ட இருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸை தனியாக மறைச்சி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி வாங்க, எப்படி invisible folder create பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு ஃபோல்டரை க்ரியேட் பண்ணிடலாம். அந்த ஃபோல்டரை ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸை கிளிக் பண்ணிக்கலாம். ப்ராப்பர்ட்டிஸில் கஸ்டமைஸ்ன்ற டேபை கிளிக் பண்ணி அதில் சேஞ்ச் ஐக்கன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். இதில் நிறைய ஐக்கான்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் இருக்கிற ஏதாவது ஒன்று நம்ம ஃபோல்டருக்கு ஐக்கானாக செட் பண்ணிக்க முடியும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் இன்விசிபிளாக இங்கே சில ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் ஒன்று நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிற ஃபோல்டருக்கு ஐக்கானாக செலக்ட் பண்ணிக்கணும். அப்ளை கொடுத்துடலாம். அப்படியே ஓகே பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃபோல்டருக்கு ஐக்கான் இல்லாததுனால ஓரளவுக்கு இன்விசிபிளாக தெரியுது. ஆனால் ஃபோல்டருக்கு நேம் இருக்கிறதுனால இதை முழுசாக invisible ஃபோல்டர்னு சொல்லிட முடியாது. அதனால் இந்த ஃபோல்டரை invisible ஆக்கிறதுக்கு நம்ம இந்த ஃபோல்டர் நேமையும் எப்படியாவது மறைச்சாகணும். அதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, windows ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணி character map னு சர்ச் பண்ணுங்கள். இந்த character map பை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபாண்ட் ஆப்ஷனில் ஏரியல் செலக்ட் ஆகிருக்கு. இந்த லெட்டர்ஸில் ஸ்மால் லெட்டர் கே பாருங்கள். அதுக்கு கீழே உள்ள ஒரு கட்டத்தை பாருங்கள். இது ஒரு invisible கேரக்டர். இதை செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை தான் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிற ஃபோல்டருக்கு நேமாக கொடுக்க போகிறோம். ஸோ ஃபோல்டரை ரைட் கிளிக் செஞ்சு ரீநேம் பண்ணுறோம். இப்போது அப்படியே ஃபோல்டரை நம்ம காப்பி பண்ணி வச்சுருக்கிறத பேஸ்ட் பண்ணுறோம். அவ்வளோதான். இப்போ இந்த ஃபோல்டரை கம்ப்ளீட்டாக invisible ஆகிடுச்சு. ஸோ இதை நம்ம இன்னும் சேஃபாக வைக்கிறதுக்கு அப்படியே இதை ரைட் கிளிக்கில் கொண்டு வந்து ரைட் சைடில் கொண்டு வந்து வச்சிடலாம். அவ்வளோதான்.